வணக்கம், நான் யசோதா, ஏற்காடு சட்டமன்ற தொகுதியிலேருந்து பேசுகிறேன். இப்போ வந்து அந்த மனோஜ், அதர்ம மனோஜ் அப்படிங்கிறவர் வந்து ரொம்ப தரக்குறைவாக எங்கள் அண்ணனை வந்து பேசியிருக்காரு. எங்கள் அண்ணனை மட்டும் இல்லை, அவரோட அம்மாவையும் சேர்த்து பேசியிருக்காரு. பெண்ணுரிமையை பற்றி பேசுகிற இந்த திமுக வந்து எப்போவுமே பெண்களுக்கு எதிராக தான் ரொம்ப ரொம்ப கேவலமாக மோசமான சொற்களை பயன்படுத்தி தான் பேசுகிறாங்க. இதுதான் பெண்ணுரிமையா? இவங்க என்னவோ எல்லாருக்கும் பெண்களுக்கு நாங்கள் தான் பாதுகாப்பு அப்படின்னு சொல்கிறாங்களே, இவ்வளோ கேவலமாக பெண்களை பேசிட்டு ஊர் முழுசும் பெண்கள்லாம் வந்து சாராயம் குடிக்கிற ஆண்களால் பாதிக்கப்பட்டு இருக்கிறாங்க. அதை பற்றி அந்த மனோஜ் பேசலாம்ல. இப்போ அதுக்கு எதிராக எங்கள் அண்ணன் தலைமையில் நாங்கள்லாம் கிளர்ந்து வர்றோம் அப்படிங்கிறத வந்து பொறுத்துக்க முடியாமல் என்ன செய்யணும்னு தெரியாமல் இவ்வளோ கேவலமான வார்த்தைகள்லாம் சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. இவங்க மேலே நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக நாங்கள் வந்து மனு கொடுக்க வந்திருக்கிறோம். தொடர்ச்சியாக அவங்க இப்படியே பேசிகிட்டு இருந்தாங்க அப்படின்னா நாங்கள் அடுத்த கட்டமாக பொறுப்பாளர்கள் சொல்கிற மாதிரி, எங்கள் அண்ணா சொல்கிற மாதிரி நாங்கள் எல்லாருமே சேர்ந்து போராட வேண்டியது இருக்கும்.
வணக்கம், என் பேர் முத்து, ஏற்காடு சட்டமன்ற தொகுதி தகவல் தொழில்நுட்ப பாசலேருந்து பேசுகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்துட்டு மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்துக்கு வந்திருக்கோம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் செந்தமிழன் சீமான் அவர்கள் வந்துட்டு அவதூறாக வந்துட்டு மனோஜ் அப்படிங்கிற ஒருத்தரும் விஜய் அப்படிங்கிற ஒருத்தரும் பேசிட்டு இருக்கிறாரு. இது வந்து வன்மையாக நாங்கள் கண்டிக்கின்றோம். உங்களுக்கு மட்டும்தான் பேச தெரியும்னு சொல்லிட்டு இந்த மாதிரிலாம் பேசக்கூடாது, சரிங்களா? உங்களை விட கேவலமாக எங்களுக்கும் பேச தெரியும். ஆனால் சேத்துல கழுத்துக்கு போட்டால் சரி எங்கள் மேலே தெளிக்குன்னு சொல்லிட்டு நாங்கள் நாகரிகமாக இருக்கிறோம். இந்த நாகரிகத்தோடு நீங்கள் நிறுத்திக்கிட்டீங்கன்னா உங்களுக்கும் நல்லது, எங்களுக்கும் நல்லது. தேவையில்லாத அவதூறு பரப்புறதை முதல்ல நிறுத்துங்க. என்ன ஏதுன்னு ஃபஸ்ட்டு பேசுங்க. பேசுனதுக்கப்புறம் அதுக்கப்புறம் நாங்கள் பதிலடி கொடுப்போம். தேவையில்லாமல் பெரியவங்க சின்னவங்கன்னு சொல்லிட்டு மட்டு மரியாதை இல்லாமல் இந்த மாதிரி பேசுறத முன்னே நிறுத்துங்க. எங்களுக்கும் பேச தெரியும், நாங்கள் பேச முடியாமலாம் இல்லை. நாங்கள் தமிழர்களோட உணர்வோடு இருக்கிறோம். தமிழர்களுக்கோசம் நாங்கள் பாடுபடுறோம். தமிழர்களுக்காக மட்டுமே நாங்கள் இருக்கிறோம். இந்த மாதிரி அநாகரிகமாக நீங்கள் பேசுனுங்க, எங்களுக்கும் பேச தெரியும். நாங்கள் பேச வேணான்னு சொல்லிட்டு அமைதியாக இருக்கிறோம். அப்போ நாங்கள் பேச ஆரம்பிச்சோமா பர் சீமான் தமிழர்களை இப்படிலாம் பேசுறீங்கன்னு சொல்லிட்டு நீங்கள் இதை வந்துட்டு தேவையில்லாத மாதிரியெல்லாம் எடுத்து போடுவீங்க, புரியுதுங்களா? நாங்கள் வந்து தேவையில்லாமல் இருக்கிறோம். எங்களை சீண்டி பார்க்காதீங்க, பெரிய பிரச்சனைகளை நீங்கள் சந்திப்பீங்க. இதோட நிறுத்திக்கிங்க.